வணக்கம் நண்பர்களே. தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் பல ஆண்டுகளாக உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்ல இருந்தார். சென்ற மாதம் அவர் வந்து உடல்நலத்தின் பெரிய பாதிப்பு ஏற்பட்டு அவர் வந்து காலமான செய்தி மக்கள் மத்தியில் மிகவும் வருத்தமாகவும் வேதனைக்குரிய விஷயமாகவும் இன்றளவும் இன்னைக்கும் அவரை வந்து சமாதி செய்திருக்கக்கூடிய இடத்துல பல்வேறு மக்கள் வந்து தினமும் வந்து அஞ்சலி செலுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேமுதிக கட்சியினுடைய தலைவர் மறைவிற்கு பிறகு தேமுதிகவினுடைய அரசியல் நகர்வுகள், அரசியல் நிலைப்பாடுகள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் திமுகவுடன் கூட்டணி அமைப்பார்களா, பாஜகவுடன் கூட்டணி அமைப்பார்களா அப்படிங்கிற பரபரப்பும் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் மறைவு மிகப்பெரிய சோகத்தையும் ஆழ்ந்த வருத்தத்தையும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல உடனடியாக அக்கட்சி வந்து அரசியல் பேசுவது நியாயமா அப்படின்னு பல மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அவங்க கருத்தை வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல எதிர்வரும், அதாவது விரைவில் நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வந்து விரைவில் நடக்க இருக்கிறது. அதற்காக பல கட்சிகள் வந்து தேர்தல் குறித்து கூட்டணி, பங்கீடு, பேச்சுவார்த்தை இப்படி தீவிரமாக இறங்கியிருக்கக்கூடிய நிலையில தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்தனுடைய அரசியல் நகர்வுகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதும் பரபரப்பாக நிலவிக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா விஜயகாந்தனுடைய மறைவு செய்தியை கேட்டு தமிழகம் மட்டுமல்லாம பல மாநிலங்களிலிருந்தும், குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து கூட அவருடைய ரசிகர்கள் வந்து அவருடைய நல்ல குணம், நல்ல செயல், அறம் சார்ந்த விஷயங்கள், மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த விஷயம் வந்து எல்லா உதவியும் வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் போல யாரும் செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு வெளிநாடுகளிலிருந்து கூட அவருடைய ரசிகர்கள், மக்கள் எல்லாம் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு சினிமா துறையில மிகவும் பெரிய இடத்துல நட்சத்திரமாக, உச்ச நட்சத்திரமாக இருந்த விஜயகாந்த் வந்து ஒரு பக்கம் சினிமா துறை சார்ந்த பிரபலம், இன்னொரு பக்கம் அரசியல் சார்ந்த பிரபலம். இந்த ரெண்டு பிரபலத்துக்கு மத்தியில இவர் எந்த இடத்துல வந்து மக்கள் மத்தியில அதிகமாக இடம் பிடித்திருக்கிறார் என்றால் அவர் செய்த சேவை, அவருக்கு மக்களுக்காக ஆற்றிய நல்ல பணி, அவர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி செஞ்சது, பசியோடு வந்தவர்களுக்கு உணவு அளிப்பது, இது போன்ற பல நல்ல விஷயங்கள் தான் அவரை வந்து இன்னைக்கு மக்கள் வந்து பெரிதும் பாராட்டி அவரை வந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய சூழல். இந்த நிலையில அவர் வந்து உடல்நலம் குன்றி காலமான செய்தி மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். பல அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழகம் மட்டுமல்லாமல் பல மாநில தலைவர்களெல்லாம் கூட ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இரங்கல் தெரிவித்தார். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் நகர்வுகளை தேமுதிக கட்சி வந்து யார் யாருடன் கூட்டணி வைப்பார்கள் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுது. இன்னைக்கு தேமுதிக கட்சி வந்து திமுகவுடன் கூட்டணிக்கு போயிடலாமா இல்லை பாஜகவுடன் கூட்டணிக்கு போகலாமா அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அவர்கள் மத்தியிலும் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. எந்த பக்கம் நம்ம போனால் அதிக வாய்ப்பு நமக்கு கிடைக்கும், ஆதரவு எந்த பக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வந்து ரொம்ப ஆலோசனையில் இருப்பதாக கூட கருத்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தேமுதிகனுடைய கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் மறைவு வந்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அது எதிரொலிக்குமா? அதாவது அவருடைய இழப்பு, அவருடைய ஆழ்ந்த வருத்தம், இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஓட்டு வங்கியா மாறுமா? அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள், உண்மையான விசுவாசிகள் எல்லாம் தேமுதிகவுக்கு ஆதரவாக இருப்பார்களா? அவர்கள் எந்த கூட்டணியில் இணைந்தாலும் எந்த கூட்டணியில் வைத்தாலும் அவர்களுக்கு தேமுதிக கட்சிக்கு ஆதரவாக அந்த ஓட்டு செயல்படுமா, ஓட்டு வந்து வருமா, அவர்களை ஜெயிக்க வைப்பார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் தேமுதிக கட்சியினுடைய தலைவர் மறைந்த விஜயகாந்த் அவர்கள் வந்து அவ்வளோ நல்ல விஷயம் செஞ்சிருக்கிறாரு, இது வந்து ஓட்டா மாறுமா? ஏன்னா அவருடைய நல்ல பண்பு, நல்ல குணம், மக்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் மக்களுக்கு பிடிக்கும். அதாவது கட்சி பாகுபாடு இன்றி, ஜாதி மத பாகுபாடு இன்றி அனைவருக்கும் பிடித்த தலைவராக விஜயகாந்த் அவர்கள் இருந்திருக்கிறார். அந்த வகையில இது வந்து அரசியல் ரீதியாக பார்க்கிற போது, தேர்தல் களமாக பார்க்கிற போது அது ஓட்டு வங்கியாக மாறுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஒருவேளை தேமுதிக கட்சியினுடைய தலைவர் மறைந்த விஜயகாந்த் அவர்கள் வந்து அவருடைய நல்ல பண்புக்கு இந்த முறை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு இது வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஓட்டு வங்கியாக மாறி தேமுதிக கட்சியில பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வேட்பாளராக நின்றால் கண்டிப்பாக ஜெயிப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், இது வந்து அரசியல் ரீதியாக அரசியல் பாகுபாடாக பார்க்காவிட்டாலும் அவர் விஜயகாந்தனுடைய செயல்கள், அவருடைய நல்ல பண்புகள், அவர் மக்களுக்கு ஆற்றிய பணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஓட்டு வங்கியாக நிச்சயமாக மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. தேமுதிக கட்சி சார்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எந்த கூட்டணியில் நின்றாலும், அது திமுகவில் நின்றாலும் சரி, பாஜகவில் நின்றாலும் சரி, அதாவது கூட்டணியை தேர்ந்தெடுப்பது தேமுதிக கட்சியினுடைய தலைமை, அதாவது பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் இருக்கிறது. அது அவர்கள் தான் முடிவு செய்யணும். ஆனால் அதாவது திமுக பக்கம் நின்றாலும் பாஜகவின் பக்கம் நின்றாலும் அவர்கள் ஜெயிப்பது என்பது உறுதியாக விட்டது. காரணம் என்னவென்றால், அதாவது விஜயகாந்தனுடைய மறைவு என்பது அனைவர் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி, அது ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை ஏற்படுத்தி, அது ஓட்டாக மாறி ஓட்டு வங்கியாக அதிகரித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை ஜெயிக்க வைப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கின்றன.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல் பங்கீடு, அரசியல் தொகுதி பங்கீடு இதெல்லாம் வந்து எந்த மாதிரி இருக்கும், யார் யாருடன் கூட்டணி வைப்பது அப்படிங்கிற பேச்சுவார்த்தை வந்து இப்போ அதிகமாக நிலவிட்டு இருக்குது. இந்த சூழல்ல தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் யார் யாருடன் கூட்டணி வைப்பது என்ற பேச்சுவார்த்தை இன்னும் இறங்கலை. ஆனால் ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் அவங்களுடைய கருத்து பற்றின அரசியல் பேச்சுகள் இருக்கிறது. அதாவது வருத்தத்துக்குரிய ஆழ்ந்த சோகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இப்போ விஜயகாந்த் அவர்கள் இறந்த செய்தி எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்வலைகளும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிற இந்த சூழல்ல பிரேமலதா விஜயகாந்தினுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அரசியல் இருக்கும். செய்தியாளர் மத்தியில் பார்த்தீங்கன்னா பேசுறதெல்லாம் அரசியல் உள்நோக்கத்தோட அரசியல் காய் நகர்த்துற விஷயமா கூட இருக்கும். ஆனால் யார் யாருடன் கூட்டணி வைப்பதுங்கிறதெல்லாம் வெளிப்படையாக இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனாலும் அரசியல் பேச்சு வந்து அவங்களுடைய பேச்சில் கலந்துருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். திமுகவுடன் கூட்டணி வைத்தாலும் சரி, பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் சரி, தேமுதிக நிச்சயமாக ஜெயிக்கும், வெல்லும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.